Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா கேழ்வரகு மாவும் முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு ஆரோக்கியமான உணவு தான் நாம் இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த தேங்காய் சட்னி வச்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷன் இது. சட்னியும் சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். அப்போ அந்த ஹெல்த்தியான தோசை பண்ணுறதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ இதில் வந்து நாம் ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்க்க போகிறோம். ஒரு கை நிறைய எடுத்தேன், அவ்வளோதான். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் மாவு தான் எடுக்க போகிறோம், அதனால் ஒரு கை நிறைய எடுத்தால் போதும். இது கூட நாம் இப்போது ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசம் போகிற வழி வரைக்கும் வதக்கிடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இது வதங்கிடுச்சு. லாஸ்ட்டில் இதை கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அது வதக்குனது எல்லாமே நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கூட நான் வந்து ஒரு அரை கப்பு ragi ஃப்ளோர் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம், அதே மாதிரி தோசை மாவு கூட வேணாலும் இது சேர்த்து பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு கோதுமை மாவில் பண்ணலாம், அது உங்களுக்கு விருப்பம்தான். ஆனால் நான் இன்னும் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் வெயிட் லாஸ்க்குமாக இந்த மாதிரி ragi ஃப்ளோர் எடுத்துருக்கிறேன். இந்த ragi மாவு வந்து நான் வீட்டில் வந்து முளை கட்டி அதை மிஷினில் கொடுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு கடையிலையும் வாங்க கிடைக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்றேன். நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி தான் எடுத்துருக்குறோம், அதனால பார்த்து சேர்த்துக்கலாம் உப்பு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். தோசை மாவு பார்த்து இது அரைச்செடுத்தா பாருங்க, நான் இந்த மாதிரி அரைச்செடுத்துட்டேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், அதையும் சேர்த்துட்றேன். ஏன்னா தோசைக்கு அதனால் கொஞ்சம் தண்ணியை மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கணுமே. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்குறேன். ஏன்னா நம்ம தோசை வந்து பரப்புறதுக்கு கொஞ்சம் மாவு லூஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு இது வந்து ஊத்தப்பம் மாதிரியும் பண்ணிக்கலாம், இல்லை ரவை தோசை நம்ம பண்ணுவோமே அதே மாதிரி நைஸாகவும் இல்லை கிறிஸ்பியாக அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இது வந்து நான் பச்சை மிளகா சேர்த்தது வந்து நல்ல காரம் இருக்குது. உங்களுக்கு இந்த காரம் இவ்வளோ வேண்டாம்னா நீங்கள் வந்து ஒரு பச்சை மிளகா சேர்த்தா போதும். ஏன்னா குவான்டிட்டி வந்து கொஞ்சமாக எடுத்து நான் அரை கப் ragi ஃப்ளோர் தான் எடுத்துருக்கிறேன், அதனால் சொல்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கட்டும். இனி தோசை பண்ணிட வேண்டிதான். சால்ட் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கல் வந்து சூடாகிடுச்சு. உங்களுக்கு ஊத்தப்பம் மாதிரி பண்ணணுன்னா நீங்கள் அவ்வளோவா பரப்பாமல் இந்த மாதிரி பிகினர்ஸுக்கெல்லாம் இது கொஞ்சம் வசதியாக இருக்கும். இந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்தீங்களா, அவ்வளோவா பரப்பாமல் இந்த மாதிரி பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து அடுத்ததாக பண்ணி காட்டுறேன், அந்த மாதிரியும் பண்ணலாம். வேகட்டும். விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு சொட்டு ஆயில் வேணால் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸு பார்க்குறவங்களா இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. பாருங்கள், திருப்பி போட்டுடலாம். சரிங்களா, அந்த சைடும் நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி தோசை நல்லா வெந்துடுச்சு, மாற்றிடலாம். அடுத்தா வந்து நாம் இந்த மாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம மோர் மாதிரி கலக்கணும். கலக்கிட்டு இந்த மாதிரி விட்டுடலாம் கல்லில். இப்போ ஹோல்ஸாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது வந்து கிறிஸ்பியாக கிடைக்கணுன்னா நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். இது வந்து இப்படி பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே எல்லாம் நல்லா சிவந்து வரும்போது நம்ம திருப்பி போடலாம், இல்லைன்னா மடிச்சும் எடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வேக வச்சு எடுக்க முடியும். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கிறதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை திருப்பி போட்டோம்னா எல்லா சைடுமே நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு திருப்பி போடாமல் வந்து மடிச்சும் எடுத்துக்கலாம். பாருங்கள், திருப்பியும் போட்டுட்டேன். பார்த்தீங்களா, நம்ம அருமையான கிறிஸ்பியான தோசை, ragi மாவும் அது மாதிரி முருங்கைக்கீரையும் கறிவேப்பிலை எல்லாமே ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது பண்ணிட்டோம். இதை மாற்றிடுறேன். மீதி உள்ளதை நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். இந்த தேங்காய் சட்னி வச்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷன் இது. சட்னியும் சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த நல்ல ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.